வணக்கம். உங்களோட வாழ்க்கையில அளவுக்கு அதிகமா நீங்க பாசம் வச்ச ஒரு உறவா இருந்தாலும் சரி, நட்புகளா இருந்தாலும் சரி, இல்ல உங்களுக்கு ரொம்ப புடிச்ச ஏதாவது ஒரு விஷயமா இருந்தாலும் சரிங்க, அந்த விஷயம் உங்களை விட்டு போயிடுச்சு, உங்களை பிடிக்கலன்னு போனதா இருந்தாலும் சரிங்க, இல்ல உங்களை விட்டு ஏதாவது ஒரு காரணத்துக்காக விலகி போயிருந்தாலும் சரி, அந்த இடத்துல அந்த விஷயத்த மறைக்கிறதுக்காக நாம என்னங்க பண்றது அப்படின்னு உங்க மனசுல ஒரு யோசனை இருந்துச்சு அப்படின்னா, ஒரே ஒரு விஷயத்த மட்டும் பண்ணுங்க. நீங்க இழந்தவற்றின் வழி உங்க மனசுல இருந்து போகணும் அப்படின்னா, இழந்ததை விட பல மடங்கு வாழ்க்கையில அடையறதுக்கு முயற்சி பண்ணுங்க. ஃபார் எக்ஸாம்பிள், ஏதாவது ஒரு உறவு உங்களை விட்டு வேணான்னு விலகி போயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், உண்மையான உறவு உங்களை தேடி வரக்கூடிய அளவுக்கு உங்க வாழ்க்கைய நீங்க தரமானதா உயர்த்திக்கோங்க. உங்களை தேடி உங்களை யார் விட்டுட்டு போனாங்களோ அவங்களே தேடி வர்றதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. அதுக்காக நீங்களா யாருக்கிட்டையும் போய் பிச்சை எடுத்துக்கிட்டு நான் வந்து இன்னைக்கு ஒரு நல்ல பொசிஷன்ல இருக்கேன், மறுபடியும் என் கூட வா அப்படின்லாம் தயவு செஞ்சு யாரையும் கூப்பிடாதீங்க. உங்களை விட்டுட்டு போனவங்க மறுபடியும் திரும்பி வந்தா கூட உண்மையான அன்பு பாசம்லாம் இருக்குமா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா சொல்றேன், அது ஒரு கேள்விக்குறியாதாங்க இருக்கும். கடந்து போன சில நிகழ்வுகள்ல தயவு செஞ்சு சிக்கி தவிச்சு கஷ்டப்பட்டுட்டு உட்கார்ந்துருக்காதீங்க. காலம் கடந்து போச்சு அப்படின்னா அது வெறும் குப்பைக்கு சமம். தயவு செஞ்சு உணர்ந்துக்கோங்க. இங்க நிறைய பேரோட வாழ்க்கையில முடிஞ்சு போனதை நினைச்சு உட்கார்ந்து அழுகிறதுலயே பாதி வாழ்க்கையை ஓட்டிடுவாங்க. அதுக்கு மேல என்னடா பண்றதுன்னு யோசிக்கிறதுலயே மீதி வாழ்க்கையும் போயிடும். கடைசி வரைக்கும் தனவா தனக்கான வாழ்க்கைய நிம்மதியா அவங்க வாழவே மாட்டாங்க. அதனால முடிஞ்சு போன நிஷ் விஷயத்த குப்பை தொட்டின்னு நினைச்சு விட்டுட்டு அடுத்த வேலையை பார்க்க ஆரம்பிச்சிருங்க. நம்மளுடைய வாழ்க்கையில நெருக்கடி வரும்போதுதான் மனுஷங்க மறைஞ்சு போய் வேஷங்கள் எல்லாம் வெளியில வருது. இதுதான் உண்மை. மனுஷங்களோட முகமூடி இருக்கு பாத்தீங்களா, அவங்க நல்லவங்களா கெட்டவங்களா, இதுக்கு முன்னால அவங்க எப்படி வேணாலும் இருந்திருக்கலாம். ஆனா நாம அவங்க கிட்ட ஒரு உதவின்னு போய் நிக்கும் போதோ இல்ல நம்ம வாழ்க்கையில ஏதாவது ஒரு பிரச்சனைன்னு போய் நிக்கும் போதுதான் அவங்க எப்பேற்பட்டவங்க அப்படிங்கிறத இந்த காலம் நமக்கு உணர்த்திட்டு போயிடும். அதனால நெருக்கடி வருது, கஷ்டமான ஒரு சுச்சுவேஷன் இருக்கு அப்படின்னா அதுக்காகலாம் மனசு உடைஞ்சு போய் உட்கார்ந்து இருக்காதீங்க. உங்க கூட இருக்கிறதுல யாரு நல்லவங்க யாரு கெட்டவங்க அப்படின்னு உங்களை காட்டி கொடுக்கறதுக்காக உங்களுக்கு வந்திருக்கக்கூடிய ஒரு ஆயுதம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு வந்திருக்கக்கூடிய நெருக்கடி, இதுக்காகலாம் நினைச்சு வருத்தப்பட்டுட்டு உட்கார்ந்து இருக்காதீங்க. எதுலையுமே நிறைவு காணாத மனசு இருக்கக்கூடிய மனுஷங்க இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க கூடலாம் வாழவே முடியாதுங்க. நீங்க என்ன தந்தாலும் அவங்கள சாட்டிஸ்ஃபை பண்ணவே முடியாது. இந்த உலகத்தையே தூக்கிட்டு வந்து நீங்க உள்ளங்கையில வச்சு கொடுத்தீங்கனாலும் இது என்ன இப்படி இருக்கு அப்படின்னு குறை சொல்லக்கூடிய மனுஷங்க இருக்காங்க பாத்தீங்களா, அவங்களையெல்லாம் நீங்க என்ன பண்ணாலும் திருப்திப்படுத்தவே முடியாது. அவங்கள உங்க கூட வச்சுக்கிட்டு தயவு செஞ்சு உங்க வாழ்க்கைய நீங்க வீணாக்கிக்காதீங்க.
நீங்க உங்களுக்கான வாழ்க்கைய சிறப்பா வாழணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா, இந்த மாதிரியான மனுஷங்க கிட்ட இருந்து ஒரு அடி தள்ளி இருக்கிறது தான் உங்க வாழ்க்கைக்கு நல்லதுங்க. வஞ்சகத்தை நெஞ்சில வச்சுக்கிட்டு பொய்யா கொஞ்சம் பேசக்கூடிய இந்த போலி உறவுகள் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க நஞ்சுக்கு சமம். அப்படிப்பட்ட உறவுகள் கிட்ட இருந்து கொஞ்சம் நீங்க தள்ளி இருக்கிறது தான் உங்க வாழ்க்கைக்கு நல்லதுங்க. நிறைய பேரை பார்த்திருக்கிறேன், அப்படியே சிரிச்சு வாழைப்பழம் மாதிரி பேசுவாங்க, அப்படியே சைலண்டா நமக்கு ஆப்பு வச்சுட்டு போயிட்டே இருப்பாங்க. இன்னும் சொல்ல போனா பாம்பினுடைய விஷத்தை விட இந்த மாதிரி நடிச்சு சிரிச்சு பேசி ஏமாத்துறாங்க பாத்தீங்களா, துரோகம் பண்ணக்கூடிய உறவுகள். இவங்க வந்து ரொம்ப நச்சுத்தன்மை அதிகமா வாய்ந்தவங்க அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி இருக்கிற மனுஷங்க கிட்ட புரிஞ்சு நடந்துக்கோங்க. கொஞ்சம் விலகி இருக்கிறது தான் உங்க வாழ்க்கைக்கு நல்லதுங்க. உங்க வாழ்க்கையில சில பேர் இருக்கிறாங்க, அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா உங்களை நேசிக்கவும் மாட்டாங்க, உங்களை விட்டு பிரிஞ்சு போகவும் மாட்டாங்க. உங்க கூடவே ரொம்ப உங்க கூட நெருக்கமா இருக்கிற மாதிரி ஒட்டிக்கிட்டே தான் இருப்பாங்க, அட்டைப்பூச்சி மாதிரி. அஞ்சு நிமிஷம் கூட உங்களை ஃப்ரீயாவும் விடமாட்டாங்க. அவங்களும் உங்க கூட சேர்ந்து சந்தோஷமாவும் இருக்க மாட்டாங்க. இந்த மாதிரியான மனுஷங்களை நாம ஒண்ணுமே பண்ண முடியாதுங்க. இவங்க கிட்ட இருந்தும் ஒரு அடி நீங்க தள்ளி இருக்கிறது தான் உங்க வாழ்க்கையில நீங்க நிம்மதியா வாழ்றதுக்கான ஒரு நல்ல ஐடியா அப்படின்னு நான் நினைக்கிறேன். இங்க நீங்க வேணாம் அப்படின்னு ஒருத்தவங்க உங்களை உதறி தள்ளிட்டு போறாங்க, உங்களை தூக்கி எறிஞ்சிட்டு போறாங்க அப்படின்னா, அவங்கள விட சிறந்த ஒருத்தரை உங்க வாழ்க்கையில நீங்க தேடுறதுக்கு முடிவு பண்ணுங்க. அதுக்காக நான் வந்து இவங்களை விட பெட்டரா இன்னொருத்தவங்களை தேடணும் அப்படின்னு நான் சொல்லல கிடையாதுங்க. இவங்களை விட பெட்டரா சிறந்தவங்களா உங்களை தேடி ஒருத்தர் வர அளவுக்கு உங்க வாழ்க்கையினுடைய தரத்தை, உங்களுடைய தகுதிய நீங்க உயர்த்திக்கோங்க அப்படின்னு தான் நான் சொல்றேன். சோ ஒருத்தவங்க விட்டுட்டு போயிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்காக நினைச்சு உங்க வாழ்க்கையை வீணாக்கிட்டு இருக்கிறதும் முட்டாள்தனம். அதே இடத்துல வேற ஒருத்தவங்களை கொண்டு வந்து உட்கார வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க பாத்தீங்களா, அது அதை விட முட்டாள்தனம். சோ ஒரே ஒரு விஷயம்தான், விட்டுட்டு போனாங்க அப்படின்னா போயிட்டே இரு அப்படின்னு விட்டுட்டு உங்க வாழ்க்கையில உங்களுக்கான வேலையை நீங்க பார்க்க ஆரம்பிங்க. நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் ஒருத்தவங்க கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, நான் என் வாழ்க்கையில பத்து வருஷமா ஒருத்தரை காதலிச்சேன், கடைசியில அவங்க என் வாழ்க்கையே நீதான், உனக்காக நான் என் உயிரை கூட கொடுப்பேன் அப்படின்னு சொன்னாங்க. கடைசியில அவங்க என்னை விட்டுட்டு போயிட்டாங்க. என்னை விட்டுட்டு போனதும் இல்லாம என் கண்ணு முன்னாலேயே எனக்கு தெரிஞ்ச ஒரு பொண்ணை காதலிக்கிறாங்க. அதை பார்க்கும்போது என் மனசு ரொம்ப வேதனைப்படுது, கஷ்டமா இருக்கு, செத்து போயிடலாமான்னு கூட தோணுது அப்படின்லாம் கமெண்ட் போடுறாங்க. சோ எனக்கு ஒரு விஷயம் புரியவே மாட்டேங்குதுங்க. வாழ்க்கை அப்படிங்கிறது இந்த காதல் மட்டும் தானா அப்படிங்கறத யோசிச்சு பாருங்க. உங்களை பெத்தவங்க உங்களை எவ்வளவு கனவுகளோட பெத்து வளர்த்து படிக்க வச்சிருப்பாங்க.
எவ்வளவு ஆசை ஆசையா உங்களுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்து நீங்க சந்தோஷமா வாழ்றத பார்த்து ரசிக்கணும் அப்படின்னு நினைச்சிருப்பாங்க. யோசிச்சு பாருங்க. அதையெல்லாம் விட்டுட்டு யாரோ ஒருத்தன் உங்களை ஏமாத்திட்டு போயிட்டான் அப்படிங்கிறதுக்காக நீங்க ஏங்க சாகணும்? உங்களுக்காக இருக்கக்கூடிய உங்க பேரண்ட்ஸை பாருங்க. உங்களுடைய வாழ்க்கையில ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குதுங்க இந்த உலகத்துல. நீங்க சாதிக்கிறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்கு. அதையெல்லாம் விட்டுட்டு ஒன்னும் இல்லாத ஒருத்தவங்களை ஏமாத்திட்டு போயிட்டாங்கிறதுக்காக நினைச்சு வருத்தப்படுறது எந்த விதத்துல நியாயம்? யோசிச்சு பாருங்க. இதுக்கு மேல இந்த மாதிரி நீங்க கமெண்ட் பண்ணவே கூடாது. உங்க வாழ்க்கைய நீங்க சிறப்பா அமைச்சுக்கிட்டே அப்படின்னு கமெண்ட் பண்ணணும். நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய பேர் அந்த மாதிரி கமெண்ட் பண்ணியிருக்காங்க. என் வாழ்க்கையில நிறைய விஷயங்களை இழந்துட்டு நான் தனிமையில நின்னு இருக்கேன். இந்த வீடியோ பார்த்ததுக்கு அப்புறம் எனக்குள்ள ஒரு கான்பிடென்ட் வந்திருக்கு. இன்னைக்கு நான் வந்து நாலு பேர் என்னை தேடி வர அளவுக்கு வாழ்க்கையில உயர்ந்திருக்கேன் அப்படின்னு நிறைய பேர் நம்மளுக்கு கமெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்களும் அடுத்த தடவை நம்மளோட சேனல்ல கமெண்ட் பண்றப்ப ஒரு பாசிட்டிவான விஷயத்தோட வந்து உள்ள வாங்க. உங்க மனசை தயவு செஞ்சு மாத்திக்கோங்க. நல்ல நோக்கத்தோட போங்க. எவனோ ஒருத்தன் ஏமாத்திட்டு போயிட்டாங்கிறதுக்காக அவனை நினைச்சு உங்க வாழ்க்கைய நீங்க வீணாக்கிக்காதீங்க. இங்க எல்லாருக்குமே உங்களை பிடிக்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க பணமா மட்டும் தாங்க இருக்கணும். சோ யோசிச்சு பாருங்க. இங்க ஒரு ஒரு மனுஷனுக்கு அதாவது ஒரு பொருளை எல்லாருக்குமே பிடிக்குது அப்படின்னா அதுக்கு கண்டிப்பா சொல்றேன் அவங்க பணமா தான் இருக்கணும். சோ அந்த பணத்தை மட்டும்தான் எல்லாத்துக்கும் பிடிக்கும். சோ உங்களை ஒருத்தவங்களுக்கு பிடிக்கல அப்படிங்கிறதுக்காக நீங்க ஏன் வருத்தப்படுறீங்க? யோசிச்சு பாருங்க. யாரோ ஒருத்தவங்களுக்கு பிடிக்கலங்கிறதுக்காக நம்மளோட வாழ்க்கைய, நம்மளோட லைஃப் லைஃப் ஸ்டைல, நம்மளுடைய கேரக்டரை நம்ம சேஞ்ச் பண்ணிக்க முடியுமா? யோசிச்சு பாருங்க. ஒவ்வொருத்தருக்கும் பிடிச்ச மாதிரி நம்ம வா மாத்தி மாத்தி போய்கிட்டே இருக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கடைசி வரைக்கும் மத்தவங்களுக்காகவே வாழ்ந்துட்டு செத்து போக வேண்டியதான். உங்களுக்காக ஒரு வாழ்க்கை கூட வாழ்ந்திருக்க மாட்டீங்க. திரும்பி பாருங்க, உங்களுக்கே தெரியும் நமக்காக நம்ம என்ன பண்ணிக்கிட்டோம் அப்படின்னு யோசிச்சு பாத்தீங்கன்னா தான் தெரியும். அதுவும் நிறைய இடத்துல பார்த்திருக்கேன், இந்த பெண்கள் இருக்காங்க பாத்தீங்களா, கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னால அப்பா அம்மாவுக்காக வாழுவாங்க, கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் கணவனுக்காக வாழுவாங்க, வளர்ந்த பிள்ளைங்கெல்லாம் பிறந்ததுக்கு அப்புறம் பிள்ளைகளுக்காக வாழுவாங்க. வாழ்க்கையவே அடுத்தவங்களுக்காக அர்ப்பணிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு ஜீவன் அப்படின்னா அது பெண்கள் தாங்க. நிறைய பெண்களை பார்த்திருக்கேன். ஸோ தயவு செஞ்சு சொல்றேன், பெண்கள் எல்லாமே வாழும் போதே எல்லாருக்காகவும் வாழ்றீங்க, தப்பு கிடையாது. உங்களுக்காகவும் கொஞ்சம் சேர்த்து வாழ்ந்துட்டு போங்க. மறுபடியும் இந்த வாழ்க்கையெல்லாம் கிடைக்காது. திரும்பி நாளைக்கு நாளைக்கு முடிஞ்சு போன நாட்கள்லாம் வருமா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா வராது. அதனால இருக்கும் போதே வாழ்க்கைய அனுபவிச்சு வாழ கத்துக்கோங்க. என்னைக்குமே அன்பை மட்டும் உங்களுடைய வாழ்க்கையில கேட்டு வாங்காதீங்க. அக்கறைய யார்கிட்டையும் சொல்லி புரிய வைக்க முயற்சி பண்ணாதீங்க. காதலை என்னைக்குமே பிச்சை எடுக்காதீங்க. இது எல்லாமே கிடைக்காத ஒரு இடத்துல ஒரு நொடி கூட நீங்க நிக்காதீங்க. ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த இடத்துல மறுபடியும் மறுபடியும் போய் நீங்க நிக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய சுயமரியாதையை இழந்துட்டு நிக்கிறீங்க அப்படிங்கிறதுக்கு சமம். புரிஞ்சுக்கோங்க. எதையுமே யார்கிட்டையுமே வற்புறுத்தி தயவு செஞ்சு பெறாதீங்க. ஏன்னா ஒரு இடத்துல ஒரு விஷயத்தை நீங்க வற்புறுத்தி அதை வாங்குறீங்க அப்படின்னா அது கடைசி வரைக்கும் நிலைக்காது அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க.
ஏன்னா இங்க ஒரு சிலருக்கு நாம மட்டும் கிடையாதுங்க, நம்மளுடைய அன்பு கூட தொல்லையா தான் தெரியும். நிறைய பேரை நான் பார்த்திருக்கிறேன். அப்படியே அன்பு பாசம் பொழியிறாங்க அப்படிங்கிற பேர்ல நாம போய் அன்பை கா காட்டிட்டு இருப்போம். ஆனா அவங்க நம்மள ஒரு நாயை மதிக்கிற மாதிரி கூட மதிக்க மாட்டாங்க. ஞாபகம் வச்சுக்கோங்க, எல்லாமே அளவா இருக்கிற வரைக்கும் தான் அது நமக்கு நல்லது. அளவுக்கு மீறி போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அது என்ன சொல்றதுன்னு தெரியல, அது வாழ்க்கையை முடிச்சு விட்டு போயிடும். ஞாபகம் வச்சுக்கோங்க. தயவு செஞ்சு சொல்றேன், உங்க வாழ்க்கையில திருந்தி தொலைங்க. பேச விருப்பம் இல்லாத ஒருத்தவங்க உங்களை அவாய்ட் பண்ணிட்டு போறாங்க, உங்களை தூக்கி எறிஞ்சிட்டு போறாங்க அப்படின்னா மறுபடி மறுபடி அவங்க பின்னாலேயே நாய் மாதிரி போய் அலைஞ்சிட்டு இருக்காதீங்க. என் மேல பாசம் வையி, என்கிட்ட பேசு அப்படின்னு யார்கிட்டயும் வழினா போய் பிச்சை எடுக்காதீங்க, கெஞ்சிட்டு இருக்காதீங்க. ஞாபகம் வச்சுக்கோங்க. கடந்து போன விஷயங்களை நினைச்சு கவலைப்பட்டுட்டே உட்கார்ந்துருக்காதீங்க. உங்க வாழ்க்கையில ஒரு சில விஷயங்கள் உங்களை விட்டு கடந்து போறதுக்கு காரணமே நீங்க கவலைப்படக்கூடாது அப்படிங்கிறதுக்காகத்தான் இருக்கும். அதனால முடிஞ்சு போனது, கடந்து போன விஷயங்களை நினைச்சு நினைச்சு கவலைப்படுறதை விட்டு தள்ளுங்க. நம்மளை காயப்படுத்துற வாய்ப்பை நாமளே அடுத்தவங்களுக்கு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் என்னை இவன் காயப்படுத்திட்டான், செருப்புல அடிச்சுட்டான், கஷ்டப்படுத்திட்டான், வார்த்தையை விட்டுட்டான், ரொம்ப மனசு கஷ்டப்படுற மாதிரி பேசிட்டான் அப்படின்னு அடுத்தவங்க மேல குறை சொல்றதுல எந்த பிரயோஜனமும் கிடையாது. உங்களை நீங்க முதல்ல மதிக்கணும். உங்களை காயப்படுத்துறதுக்கான, உங்களை யாரும் மரியாதை இல்லாத பேசுறதுக்கான வாய்ப்பை நீங்க யாருக்கும் கொடுத்துறாதீங்க. அப்படி கொடுத்தீங்க அப்படின்னா உங்க மரியாதையை நீங்களே இழக்கிறதுக்கு சமம். இங்க மறக்க வேண்டிய சில நாட்களும் இருக்கு, மறந்துடாதா அப்படின்னு ஏங்கக்கூடிய சில நாட்களும் இருக்குதுங்க. எது எப்படி இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கைய சிறப்பா வாழ்ந்துட்டு போங்க. நம்மளோட சப்ஸ்கிரைபர் இன்னொருத்தவங்க கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, அதுவும் ஒரு பெண் தான் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஆஹ் அவங்களுடைய கணவன் வீட்டுல இவங்க வந்து கல்யாணம் லவ் மேரேஜ் பண்ணிட்டு போயிருக்கிறாங்க. போன இடத்துல அவங்களுக்கு எந்த ஒரு சொத்து பத்தும் இல்லையா. அந்த பொண்ணு கமெண்ட் பண்ணியிருக்காங்க, என்னுடைய கணவன் வீட்டுல இருந்து யார் வந்தாலும் பத்து நாளைக்கு தங்குவாங்க, அவங்கள நல்லா கவனிச்சு நாங்க அனுப்பணும். ஆனா எங்க அப்பா அம்மா வந்தா மட்டும் அவங்க வயசானவங்க, எங்க அப்பா அம்மா அவங்க வந்தா மட்டும் அவங்க மரியாதை இல்லாத நடந்துக்கிறாங்க. எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. கணவன் வீட்டுக்கு சொந்த வீடு கூட இல்ல, ஆனா எங்க கிட்ட லேண்ட் இருக்கு, சொத்து இருக்கு, எல்லாமே இருக்கு. ஆனாலும் எங்களை அவங்க மதிக்கவே மாட்டேங்கிறாங்க, ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த பெண் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. இன்னும் சொல்ல போனா ஒரு பல்பு மாத்திரதா இருந்தா கூட என் கணவன் அவங்களுடைய வீட்டுல இருக்கிறவங்க கிட்ட கேட்டுட்டு வந்துதான் இங்க செய்யறாங்க. எதுக்குதான் இப்படி என்ன கஷ்டப்படுத்துறாங்கன்னு தெரியல, மனசு மன உளைச்சலா இருக்கு, என்ன பண்றதுனே தெரியல, உங்ககிட்ட பேசணும், உங்களோட கான்டாக்ட் நம்பர் கொடுங்க அப்படின்னு சொல்லி அவங்க கேட்டிருந்தாங்க. உண்மையாவே சொல்றேன், இந்த விஷயத்த நினைக்கிறப்போ கொஞ்சம் கஷ்டமா தாங்க இருக்கும்.
ஆஹ் முதல்ல ஒரு விஷயத்த ஞாபகம் வச்சுக்கோங்க. வசதி இருக்குது இல்லை அப்படிங்கிறது அப்பாற்பட்ட விஷயம். ஸோ மரியாதை அப்படிங்கிறது எல்லாருக்கும் ஈக்குவலா கிடைக்க வேண்டிய ஒரு விஷயம். ஸோ அந்த அந்த பெண்ணினுடைய கணவர் ஒருவேளை இந்த வீடியோவை பார்த்தீங்க அப்படின்னா தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. உங்களுக்காக எல்லாத்தையும் விட்டுட்டு அவங்க இங்க வந்திருக்கிறாங்க. நீங்க எப்படி உங்க அப்பா அம்மாவை கஷ்டப்பட்டு பாத்துக்கணும், வளர்த்து பெத்து வளர்த்தாங்க, உங்க அப்பா அம்மாவை நீங்க பாத்துக்கிறதெல்லாம் ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்ட் தான். அதே மாதிரி அந்த பெண்ணினுடைய அப்பா அம்மாவையும் பாத்துக்கணும். நீங்க பாத்துக்கலன்னா கூட பரவாயில்லைங்க, மரியாதையா நாலு வார்த்தை நீங்க பேசுனீங்கன்னாவே அவங்களுக்கு வந்து கிரீடம் தூக்கி வச்ச மாதிரி அவ்வளவு சந்தோஷமா இருக்கும். உங்ககிட்ட இருந்து பெருசா எந்த பெண்ணை பெத்த அப்பா அம்மாவும் எதிர்பார்க்கறது வந்து பெருசா ஒண்ணும் பெரிய ரெஸ்பெக்ட் எல்லாம் கிடையாதுங்க. சோ வந்த உடனே வாங்கன்னு கூப்பிடுங்க, சாப்பிட்டீங்களான்னு கேளுங்க, இதுவே அவங்களுக்கு ஒரு பெரிய விஷயமா இருக்கும். அதை விட்டுட்டு வரவங்களை அவமானப்படுத்தி அனுப்புறது, அவங்கள மதிக்காம இருக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்களை தயவு செஞ்சு செய்யாதீங்க. அப்புறம் அந்த பெண் இருக்காங்க பாத்தீங்களா, ஏங்க இந்த காலத்துல அவங்க மதிக்கல இவங்க மதிக்கலன்னா தயவு செஞ்சு உங்க வாழ்க்கையை நீங்க கெடுத்துட்டு உட்கார்ந்துருக்காதீங்க. இவங்க இப்படித்தான் அப்படின்னா நீ அப்படியே இருந்துட்டு போன்னு சொல்லிட்டு உங்க அப்பா அம்மாவை நீங்க ரெஸ்பெக்ட் கொடுங்க. அவங்கள வந்து நீங்க பாத்துக்கோங்க. நீங்க அவங்க அப்பா அம்மா கிட்ட சொல்லி புரிய வைங்க, சரிங்களா? அதை விட்டுட்டு அவங்க அப்படி இருக்காங்க இப்படி இருக்காங்கன்னு நினைச்சு வருத்தப்பட்டுட்டு உட்கார்ந்துருக்காதீங்க. சோ இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.